தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது ஒற்றாடல் குரல் எண் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து கண்ணஞ்சாயாண்டும் வல்லதே ஒன்று ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது காண பொருள் சந்தேகத்துக்கு இடம் கெடாமல் எவர் மிரட்டலுக்கும் அஞ்சாமல் தான் யார் என்பதையும் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் வல்லமையுடையவனே ஒற்றரில் சிறந்தவன் ஆவான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு சிறந்த தூதுவன் என்பவன் தான் தூதுவன் என்பதை எவரிடமும் காட்டாமல் எந்த சூழலிலும் எவருடைய மிரட்டலுக்கும் அஞ்சாமல் தைரியமாக எதிர்கொள்பவனே ஆவா நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்